எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கூட்டு தொழில் யாருக்கு நன்றாக இருக்கும், partnership யாருக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். பொதுவாக இந்த கூட்டு தொழில் வந்து எல்லாத்துக்கும் சக்ஸஸ் ஆகுமானா இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த அனுபவம் எனக்கு நிறையா இருக்குது. ஒரு பார்ட்னர்ஷிப்பாக சேர்த்து செஞ்சுட்டு ஒரு நல்லா பிஸ்னஸ் ரன் ஆனதும் அவங்களுக்குள்ள ப்ராப்ளம் வந்துடும். ஒருத்தரை ஒருத்தரை விலக்கி விட்டுருவாங்க. நல்லா இருக்கிறப்ப கொஞ்சம் பணம் கொடு, நல்லா பணம் நிறையா வச்சுருக்கிறவங்க அந்த கொஞ்சோண்டு பணத்தை போட்டு விட்டவங்கள வந்து கொடுத்து விரட்டி விட்டுறது, அவ பிஸ்னஸ் நல்லா ஒன்று தான் அப்படியே விளக்கிடுவாங்க. இது நான் நிறையா பேர்த்த பார்த்துருக்கேன். அது மாதிரி இன்னொரு தவறும் நடக்கும். ஒர்க்கிங் பார்ட்னராக சேர்த்துக்குவாங்க. அவர்கிட்ட வந்து பிஸ்னஸ் திறமை இருக்கும், அறிவு இருக்கும். ஆனால் இன்னொருத்தர்கிட்ட வெறும் பணமாக இருக்கும். ஒர்க்கிங் பார்ட்னராக அவங்கள இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு நல்லா பிஸ்னஸ் வந்ததும் அவங்கள கழட்டி விட்டுருவாங்க. இந்த மாதிரி விஷயங்களை நிறைய பேர்த்த நான் பார்த்துருக்கேன். இதுக்கு முக்கிய காரணம் வந்து உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல, ஏழாம் இடம் ஏழாம் இடாதிபதி. பொதுவாக ஏழாம் இடத்தை தான் நம்ம partnership அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது ஒரு பக்கம் மனைவியை குறிக்கக்கூடியதாக இருந்தாலும் நம்ம ஒர்க்கிங் பார்ட்னர் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த ஏழாம் இடத்தை வச்சு தான் தெரிஞ்சுக்கணும். பொதுவாக ஏழாம் இடத்துல ஆறு எட்டு பன்னெண்டு, ஆறுக்குரியவனோ எட்டுக்குரியவனோ பன்னெண்டுக்குரியவனோ இருந்து தசா புத்திகள் நடத்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கூட்டு தொழில் போகக்கூடாது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மேஷ லக்னத்துக்காரர்களுக்கு ஆறுக்குரிய புதன் ஏழில் போய் இருந்து தசா புத்திகளை நடத்துது அப்படின்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அங்கே வந்து செவ்வாயும் சேர்ந்து இருந்தது, சித்திரை நட்சத்திர காலில் வந்து புதன் இருந்தா அந்த மாதிரி ஜாதகங்களில் வந்து நிறையா வந்து ஏமாத்திடுறாங்க. அதாவது இந்த ஏமாற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க கணக்கு வழக்குகளில் பொய் சொல்லி அவங்களுக்கு வர்ற லாபத்தை, ஏன்னா அவர் நான் ஒரு எனக்கு தெரிந்த ஒரு ஜாதகத்தையே நான் சொல்கிறேனே, அதே மேஷ லக்னம் ஏழில் அவருக்கு புதன் செவ்வாசாரம், அங்கேயே செவ்வாயும் இருக்கும். சித்திர நட்சத்திர காலில் புதன் நிற்பார். அவருங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு partnership பண்ணுறாங்க. ஒருத்தர் வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபு, இன்னொருத்தர் வந்து அந்த பிஸ்னஸ் தெரியும். ஒரு பாத்திர கடையில் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து அந்த அனுபவத்தை கற்றுக்கிட்டவர். அதனால அவங்க ரெண்டு பேரும் ஒர்க்கிங் பார்ட்னர். அவர் பணம் போடுறாரு, பிஸ்னஸ் நடக்குது. நல்லா பிஸ்னஸ் பிக்கப் ஆனதும் அப்படியே அவர் ரிட்டையர்ட் ஆயிடுறாரு. ரிட்டையர்ட் ஆனால் அவர் வந்து உட்காந்துக்கிட்டு அவரை வந்து விரட்டி விட்டுறாரு அவர் நண்பரை.
ஏன்னா அவருக்கு லக்னாதிபதி ஏழில் இருந்தாலும் அந்த த ஆறுக்குரியவன் வேலையை அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்து அவங்கள விரட்டி விட்டுறாங்க. இந்த மாதிரி ஆறுக்குரியவன் ஏழில் இருக்கிறதும் எட்டுக்குரியவன் ஏழில் இருக்கிறவன் பன்னெண்டுக்குரியவன் ஏழில் இருக்கிற ஜாதகங்களை கூட நம்ம கண்டிப்பாக partnership சேர்ந்து செஞ்சோம்னால் உங்களுடைய திறமை வேஸ்ட்டாக போயிடும்னு நான் சொல்லுவேன். கரெக்டான நேரத்தில் அவங்களுக்கு வந்து தோதா அவங்க வந்து பிஸ்னஸை திருப்பிக்கிட்டு அவங்கள ஏமாத்திடுறாங்க. இது நான் நிறையா ஜாதகங்களை பார்த்துருக்கேன். பொதுவாக ஏழாம் இடத்தில் சனி, ராகு, செவ்வாய், அதையும் தாண்டி நான் சொன்ன மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டுக்குரியவர்களை இருந்து இப்போ தசாபுத்திகளை நடத்துகிறப்ப partnership தொழில் கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஏன்னா அது வந்து நஷ்டம் யாருக்குன்னா அவங்க உழைப்பு தான் வேஸ்டாக போயிடுது. ஏன்னா அவங்களோட சேர்ந்து செய்கிறப்ப இவங்க நல்ல பலன்கள் அங்கே கெட்டு போயிடும். அதனால இந்த மாதிரி நீங்கள் ஒரு பார்ட்னர்ஷிப்பை ஒருத்தர் தொழில் தேர்ந்து செய்ய போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்பு இருக்காங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த ஆறு ஏழு எட்டு சேர்க்கை இருக்கா, செவ்வாய் பார்க்குதா, செவ்வாய் இருக்கா, சனி இருக்கா, ராகு இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் partnership சேர்ந்து செய்கிறது நல்லது. இல்லைன்னா கண்டிப்பாக இப்போ எட்டுக்குரியவனாக இருந்ததுன்னா அவங்க கையெழுத்து மோசடி பண்ணிவிடுவாங்க. கையெழுத்து ஏதாவது ஒரு வகையில் அவங்கள்ட்ட வாங்கிக்கிட்டு உங்களை ஏதோ ஒரு வகையில் நான் அந்த ஜாதகங்களையும் பார்த்துருக்கேன். இந்த எட்டு வர்றப்ப என்ன பண்ணுறாங்கன்னா ஏமாற்றிடுறாங்க. நீங்கள் அந்த பணம் நீ இவ்வளோ கொடுக்கல இவ்வளோ கு அப்படின்னு சொல்லி ஏமாற்றிடுறாங்க. இல்லை அவங்கள்ட்ட கொடுத்ததா கையெழுத்து வாங்கிக்கிட்டு அவங்கள வந்து ஒரு கலட்டி விட்டுறாங்க. இந்த மாதிரி விஷயங்களையும் நான் பார்த்துருக்கேன். ஆறுக்குரியவங்கிறது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, பிரச்சனை, போலீஸ் கேஸ் வரைக்கும் வந்ததை நான் பார்த்துருக்கேன். இந்த பன்னெண்டு அப்படிங்கிறப்ப ஏதோ ஒரு வகையில் நஷ்ட கணக்கு காட்டி அவங்கள விலக்கி போடுவாங்க. நஷ்டமாயிடுச்சு. இந்த பன்னெண்டா பன்னெண்டுக்குரியவன் போய் ஏழுல இருந்து தசா புத்திகளை நடத்துகிறப்ப அவங்க partnership செஞ்சாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பார்ட்னர்ஷிப்காரங்களை எப்படி ஏமாத்திடுறாங்க அப்படின்னா, இது மாதிரி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சதில் நஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து கழட்டி விட்ருவாங்க. இது ஒரு வகையில் இல்லைன்னா கூட இந்த ஏமாற்றங்கள் நடக்குது. இந்த மாதிரி நிறையா ஜாதகங்களை நான் பார்த்துருக்கேன். அதனால் partnership தொழில் செய்யணும் அப்படின்னா ஏழில் வந்து ஒரு பதினொன்றுக்குரியவன், அஞ்சுக்குரியவன், ஒன்பதுக்குரியவன் இவங்கெல்லாம் இருந்து இதில் குரு இருக்கிறவங்களும் குரு பார்க்குறவங்களையும் கொஞ்சம் நம்பி செய்யலாம். அவங்க கூடிய மட்டும் அவங்க வந்து ஒரு ஏமாற்ற மாட்டாங்க. அதுலேயும் வந்து குரு யோக குருவாக இருந்து லக்னாதிபதியாக இருந்தோ வந்து ஒரு அஞ்சுக்குரியவனாக இருந்தோ அந்த மாதிரி ஏழில் இருக்கிறவங்கள நம்ம partnership நம்பி செய்யலாம்.
அவங்க வந்து கண்டிப்பாக ஏமாற்ற மாட்டாங்க. அதே இருந்தால் கூட இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி அமைப்பு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட தைரியமாக நீங்கள் partnership சேர்ந்து தொழில் பண்ணுங்கள், உங்களுக்கும் நல்லா இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் ஜாதகத்திலையும் அந்த ஆறு ஏழு தொடர்பு இருக்கா, அந்த தசாபுத்திகளை நடத்துதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். அந்த நேரத்தில் த போய் நீங்கள் ஒரு பார்ட்னர்ஷிப்பை சேர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வர்றவர் உங்களை ஏமாத்துறவராக தான் இருப்பார். அதனால் ஒரு partnership தொழில் செய்யணும்னா ஏழாம் இடம் கண்டிப்பாக நல்லா இருக்கணும். நண்பர்களை குறிக்கக்கூடியது வந்து பொதுவாக பதினொன்றும் புதனும் நண்பர்களை குறிக்கக்கூடிய சாணம் நம்ம சொல்லுவோம். அந்த காரத்துவம் வந்து புதன். இந்த மாதிரி நல்லா இருக்கிறவங்களோட நீங்கள் வந்து partnership சேர்ந்து நீங்கள் தொழில் பண்ணுறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இதை பற்றி நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணும், நான் partnership கூட்டு தொழில் செய்யலாமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய date of birth, time, birth place எல்லாத்தையும் அனுப்பிச்சி விடுங்க. நானே கணிச்சு சொல்லிடுவேன். நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னாலும் திருமண பொருத்தம் பார்க்கணும்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு எல்லா விவரத்தையும் அனுப்பிச்சி விடுங்க. நான் வாய்ஸ் மெசேஜாகவும் அனுப்பிச்சி விட்ருவேன், நீங்கள் ஃபோன் பண்ணியும் கேட்டுக்கலாம். என்னுடைய WhatsApp number nine eight six five one five eight three five five. இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணும்னா யூடியூப்பை எஸ்ஏஆர்ஏஎன்ஐ சாரணி பேஸ் விட்டு எஸ்ஆர்ஐ ஸ்ரீன்னு சர்ச் பண்ணிங்கன்னா சாரணி ஸ்ரீ அஸ்ட்ராலஜி டிவின்னு வரும். மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மற்றொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.